ஹரிநாராயண துரிதி நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் அப்பனே முருகா போற்றி, ஆஞ்சநேயா போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல போகிறோங்க. தனுசு ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ராசிநாதன் 7ஆம் இடத்தில் இருக்கார். சூப்பர். அங்கிருந்து ராசியை பார்க்குறார். ஒன்றாச்சுங்களா? அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்து அதிபதி 10ல் இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். சூப்பர். ஒன்றாம் இடம் ராசிநாதன் 7ல் இருக்கார், ஒன்றாம் இடத்தை பார்க்குறார். ஒன்றாம் இடம் சூப்பர் ஆகிடுச்சு. அஞ்சாம் இடத்து அதிபதி 10ல் இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அஞ்சாம் இடமும் சூப்பராக இருக்குது. ஒன்பதாம் இடம் சூரியன் 9இல் ஆட்சி பெறுகிறார். இப்படி 1 5 9 சிறப்பாக இருந்ததுன்னு சொன்னால் வெற்றிக்கான ஒரு காலகட்டம்னு சொல்லணும். திரிகோணாதிபதிகள் நல்ல நிலையில் இருந்தால் வெற்றிக்கான ஒரு காலகட்டம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். மற்றபடி எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க, இல்லை சொந்த தொழில் பண்ண போகிறீங்க, இல்லை கடைகண்ணி ஆரம்பிக்க போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். மற்றபடி அர்த்தாஷ்டம சனின்னு நினைப்பீங்க, அதுதான் இல்லை. சனி நாளில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். 10இல் செவ்வாய், பத்திரிகை துறை, மீடியா துறை, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், ஜோதிடர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், நிதித்துறை, நீதித்துறை, அரசு கருவூலம், வங்கிகள், இன்சூரன்ஸ், ஃபைனான்ஸு, மற்றபடி உங்கள் ப்ரைவேட் செக்யூரிட்டி, யூனிஃபார்ம் செக்யூரிட்டி, இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில் பிரம்மாண்டமாக செல்லும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சலுகைகள் அற்புதமாக இருக்கும். பல சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு வாரம், சாதனைகள் புரியக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, எல்லாம் லாபமயம், எண்ணிய செயல் நீ ஈடேறப் போகிறது. இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட.